Hi guys, Pongal ஃபெஸ்டிவலுக்காக new special trains விட்ருக்காங்க. பத்து நியூ ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் விட்ருக்காங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். First train number zero six zero one two Nagercoil to Tambaram special express. இந்த ட்ரெயினை ஜனவரி பதினொன்று அப்புறம் ஜனவரி பதினெட்டு இந்த ரெண்டு சண்டேலையும் நாகர்கோயிலேருந்து நைட்டு பதினோரு மணிக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் பத்து பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் தாம்பரம் வந்து ரீச் ஆகுது. அடுத்து train number zero six zero one one Tambaram to Kanyakumari special express. இந்த ட்ரெயினை தாம்பரம்லேருந்து ஜனவரி பன்னெண்டு பத்தொம்போது இந்த ரெண்டு மண்டேஸ்லேயும் மத்தியானம் மூணு முப்பதுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் மூணு முப்பதுக்கு இந்த ட்ரெயின் கன்னியாகுமரி வந்து ரீச் ஆகும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம்லேருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர், நாகர்கோவில் வழியாக இந்த ட்ரெயின் கன்னியாகுமரி வந்து ரீச் ஆகும். அந்த ட்ரெயின் கன்னியாகுமரி வந்ததும் அதை வச்சு இன்னொரு ஸ்பெஷல் ட்ரெயின் ரன் பண்ண போகிறாங்க. Train number zero six zero five four Kanyakumari to Tambaram special express. இந்த ட்ரெயினை கன்னியாகுமரியிலேருந்து ஜனவரி பதிமூணு ஜனவரி இருபது இந்த செவ்வாய்க்கிழமையில நைட்டு எட்டு முப்பதுக்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் தாம்பரமுக்கு அடுத்த நாள் காலையில் பத்து பதினஞ்சுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினில் லைட்டாக ரூட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. விருதுநகர்லேருந்து மதுரை வந்து வராமல் விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சி வரும். அடுத்து train number zero six zero five three Tambaram to Nagercoil special express. இந்த ட்ரெயினை தாம்பரம்லேருந்து ஜனவரி பதினாலு ஜனவரி இருபத்தொன்று இந்த புதன்கிழமையில் மத்தியானம் பன்னெண்டு முப்பதுக்கு எடுப்பாங்க. நாகர்கோவிலுக்கு அடுத்த நாள் காலையில் மூணு முப்பதுக்கு இந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six one five six Tirunelveli to Chengalpattu special express. இந்த ட்ரெயினை ஜனவரி ஒம்பது ஜனவரி பதினாறு இந்த ரெண்டு வெள்ளிக்கிழமையிலையும் திருநெல்வேலியிலேருந்து காலையில் மூணு நாற்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. செங்கல்பட்டுக்கு இந்த ட்ரெயின் மத்தியானம் ஒன்றே ஆளுக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six one five five Chengalpattu to Tirunelveli special express. இந்த ட்ரெயினையும் அதே ஜனவரி ஒம்பது ஜனவரி பதினாறாம் தேதி செங்கல்பட்டுலேருந்து மத்தியானம் மூணு முப்பதுக்கு எடுப்பாங்க. திருநெல்வேலிக்கு அடுத்த நாள் காலையில் ரெண்டு மணிக்கு இந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six one five eight Tirunelveli to Chengalpattu special express. இந்த ட்ரெயினை திருநெல்வேலியிலேருந்து ஜனவரி பத்து ஜனவரி பதினேழு இந்த ரெண்டு சனிக்கிழமையிலையும் காலையில் மூணு நாற்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. செங்கல்பட்டுக்கு இந்த ட்ரெயின் அன்னைக்கு மத்தியானம் ஒன்றே ஆளுக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six one five seven Chengalpattu to Tirunelveli special express. இந்த ட்ரெயினை செங்கல்பட்டுலேருந்து அன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் மூணு மணிக்கு திருநெல்வேலி வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six zero three four Coimbatore to M G R Chennai Central special express. இந்த ட்ரெயினை கோயம்புத்தூர்லேருந்து ஜனவரி பதினொன்று ஜனவரி பதினெட்டு இந்த ரெண்டு சண்டேலையும் நைட்டு பதினொன்று முப்பதுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் ஒம்பது ஐம்பதுக்கு இந்த ட்ரெயின் சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six zero three three Chennai Central to Coimbatore special express. இந்த ட்ரெயினை சென்னை சென்ட்ரல்லேருந்து ஜனவரி பன்னெண்டு ஜனவரி பத்தொம்போது இந்த ரெண்டு மண்டேஸ்லேயும் நைட்டு பதினொன்று இருபத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் ஒம்பது மணிக்கு இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரிப்பில் மட்டும் பெரம்பூர் ஸ்டாப்பிங் கிடையாது. அடுத்து train number zero six zero two four Podanur to M G R Chennai Central special express. இந்த ட்ரெயினை ஜனவரி பதினாலு ஜனவரி இருபத்தொன்று இந்த ரெண்டு புதன்கிழமையிலையும் போத்தனூர்லேருந்து மிட் நைட் பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. அன்னைக்கு காலையில் பத்து முப்பதுக்கு இந்த ட்ரெயின் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six zero two three Chennai Central to Podanur special express.
இந்த ட்ரெயினை சென்னை சென்ட்ரல்லேருந்து அன்றைக்கி மத்தியானம் ஒன்று ஐம்பதுக்கு எடுப்பாங்க. இந்த ட்ரிப்பில் பெரம்பூர் ஸ்டாப்பிங் கிடையாது. அன்றைக்கி நைட்டு பதினொன்னே காலுக்கு இந்த ட்ரெயின் போத்தனூர் வந்து ரீச் ஆகும். சென்னை சென்ட்ரல்லேருந்து கோயம்புத்தூருக்கு மட்டுமே ரெண்டு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அடுத்து train number zero six zero seven zero Tirunelveli to Chennai Egmore special express. இந்த ட்ரெயினை திருநெல்வேலியிலேருந்து ஜனவரி எட்டாம் தேதி நைட்டு பதினொன்று முப்பதுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் பத்து முப்பதுக்கு இந்த ட்ரெயின் சென்னை எக்மோர் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six zero six nine Chennai Egmore to Tirunelveli special express. இந்த ட்ரெயினை ஜனவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியானம் பன்னெண்டு முப்பதுக்கு சென்னை எக்மோர்லேருந்து எடுப்பாங்க. அன்றைக்கி நைட்டு பதினொன்று முப்பதுக்கு இந்த ட்ரெயின் திருநெல்வேலி வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினை எங்களால் மறக்கவே முடியாது கைஸ். ரெண்டு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த ட்ரெயின் ஈஸ்ட் டெல்டா லைனில் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இந்த ட்ரெயினை சடனாக கேன்சல் பண்ணாங்க. என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, இந்த ட்ரெயினை ரன் பண்ணுறதுக்கு லோக்கோ பைலட் இல்லைன்னு ஒரு சீப்பான ரீசன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினை திரும்ப விட்டாங்க. ஆனால் எங்கள் ரூட்டில் இல்லை, கார்டு லைனில் விட்டுருக்காங்க. எங்கள் ரூட்லேருந்து ஒவ்வொரு ட்ரெயினாக லாஸ் ஆகிட்டு இருக்கே தவிர ஒவ்வொரு ட்ரெயினும் புதுசாக வரல. அடுத்து train number zero six one two six Mangaluru central to Chennai central special express. இந்த ட்ரெயினை மங்களூர்லேருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி காலையில் மூணு பத்துக்கு எடுப்பாங்க. சென்னை சென்ட்ரலுக்கு இந்த ட்ரெயின் நைட்டு பதினொன்றரைக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six one two five Chennai central to Mangaluru special express. இந்த ட்ரெயினை சென்னை சென்ட்ரல்லேருந்து ஜனவரி பதினாலாம் தேதி காலையில் நாலு பதினஞ்சுக்கு எடுப்பாங்க. அன்னைக்கு நைட்டு பதினொன்றரைக்கு இந்த ட்ரெயின் மங்களூர் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six zero two five Erode to Sengottai special express. இந்த ட்ரெயினை ஈரோடுலேருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி ஈவினிங் நாலு மணிக்கு எடுப்பாங்க. செங்கோட்டைக்கு இந்த ட்ரெயின் நைட்டு பதினொன்றரைக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six zero two six Sengottai to Podanur special express. இந்த ட்ரெயினை செங்கோட்டையிலேருந்து ஜனவரி பதினாலாம் தேதி நைட்டு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் நைட்டு ஏழு முப்பதுக்கு இந்த ட்ரெயின் போத்தனூர் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினை ஃபஸ்ட்டு ஈரோடுலேருந்து செங்கோட்டை வரைக்கும் ரன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் செங்கோட்டையிலேருந்து ஈரோடு திருப்பூர் வழியாக போத்தனூர் வரைக்கும் ரன் பண்ணுறாங்க. கோயம்புத்தூரில் பிளாட்ஃபார்ம் அவைலபிலிட்டி இல்லாதனால தான் எல்லா ஸ்பெஷல் ட்ரெயின்ஸையும் போத்தனூரோட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம ஆளுங்க இவ்வளோ ட்ரெயின் விட்டாங்களே, நம்ம ரூட்டில் ஏதாச்சும் ஒரு ட்ரெயினாச்சும் விட மாட்டாங்களான்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் லாஸ்ட்டாக நமக்காக ஒரு ட்ரெயின் விட்டுருக்காங்க. Train number zero six one zero six Rameswaram to Tambaram special express. இந்த ட்ரெயினை ராமேஸ்வரம்லேருந்து ஜனவரி பதிமூணு ஜனவரி இருபது இந்த ரெண்டு செவ்வாய்க்கிழமையிலையும் நைட்டு எட்டே காலுக்கு எடுப்பாங்க. நம்ம பாம்பன் எக்ஸ்பிரஸ் கிளம்பி அடுத்து நாலே கால் மணி நேரம் கழிச்சு தான் இந்த ட்ரெயினை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் போய் சேர்கிற டைம் நம்ம பாம்பன் எக்ஸ்பிரஸ் போய் அடுத்து ஏழு மணி நேரம் கழிச்சு தான் இந்த ட்ரெயின் தாம்பரம் போய் ரீச் ஆகும். அதாவது காலையில் பத்து பதினஞ்சுக்கு தான் இந்த ட்ரெயின் தாம்பரம் போய் ரீச் ஆகும். எதுக்காக இவ்வளோ நேரம் ஆகுதுன்னா அவ்வளோ ஸ்லாக் டைம் கொடுத்துருக்காங்க கைஸ். ஏன்னா ஸ்பெஷல் ட்ரெயினை தான் அதிகமாக கிராசிங்கில் போடுவாங்க. ஏதாவது பெர்மனன்ட் ட்ரெயின் வருதுன்னா இந்த ஸ்பெஷல் ட்ரெயினை தான் நிப்பாட்டி வைப்பாங்க. அன்னைக்கு இந்த ட்ரெயின் அவ்வளோ கிராசிங்கில் மாட்டி தான் போக போகுது. அதோட முக்கியமான எல்லா ஸ்டாப்பிங்குமே கொடுத்துருக்காங்க. ராமேஸ்வரம்லேருந்து கிளம்பி மண்டபம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, தேவக்கோட்டை ரோட், காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், பேரளம், மயிலாடுதுறை, சிதம்பரம், திருப்பாரிப்புலியூர், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, லாஸ்ட்டாக தாம்பரம் போய் ரீச் ஆகும். இதில் எங்கெங்கே அதிகமாக ஸ்லாக் டைம் கொடுத்துருக்காங்கன்னா காரைக்குடிக்கு கொடுத்துருக்காங்க, திருவாரூருக்கு கொடுத்துருக்காங்க, அப்புறம் சிதம்பரமுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க, விழுப்புரமுக்கு டூ ஹவர்ஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க, அப்புறம் செங்கல்பட்டுலேருந்து தாம்பரத்துக்கு ஒன்றரை மணி நேரம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தோன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே ஸ்லாக் டைம் அதிகமாக கொடுத்துருக்காங்க.
அதனால் இந்த எல்லா ஸ்டேஷன்லேயும் இந்த ட்ரெயின் ரொம்ப ஏர்லியாக வந்து ரீச் ஆகி ரொம்ப நேரம் நின்றுட்டு தான் கிளம்பும். அடுத்து train number zero six one zero five Tambaram to Rameswaram special express. இந்த ட்ரெயினை ஜனவரி பதினாலு, ஜனவரி இருபத்தொன்று இந்த ரெண்டு புதன்கிழமையிலையும் தாம்பரம்லேருந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு எடுப்பாங்க. ராமேஸ்வரமுக்கு அடுத்த நாள் காலையில் மூணு முப்பதுக்கு வந்து ரீச் ஆகும். ஈஸ்ட் டெல்டா மக்களை உங்களை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த ட்ரெயினை பேராவூரணி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டையிலேருந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஸ்டேஷனோட ப்ராஃபிட் அதிகமாகும். அப்போ தான் நம்மளுக்கு பெர்மனெண்ட்டாக ரன் ஆகிட்டு இருக்க எக்ஸ்பிரஸ் அண்ட் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினுக்கு ஸ்டாப்பிங் கொடுப்பாங்க. அதனால் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், பேராவூரணி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டையிலேருந்து இந்த ட்ரெயினை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட டைமிங்கையும் சேர்த்து சொல்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ராமேஸ்வரம்லேருந்து நைட்டு எட்டே ஆளுக்கு கிளம்புற ட்ரெயின் ராமநாதபுரம் எட்டு ஐம்பத்தெட்டு, மானாமதுரை ஒம்பது ஐம்பது, தேவக்கோட்டை ரோடு பத்து நாற்பத்தி ரெண்டு, காரைக்குடி பதினொன்று மூணு, அறந்தாங்கி பதினொன்று முப்பது, பேராவூரணி பதினொன்று ஐம்பத்தொன்று, பட்டுக்கோட்டை மிட் நைட்டு பன்னெண்டு பதிமூணு, அதிராம்பட்டினம் பன்னெண்டு இருபத்தாறு, முத்துப்பேட்டை பன்னெண்டு முப்பத்தொம்போது, திருத்துறைப்பூண்டி ஒரு மணி, திருவாரூர் ரெண்டு மணி, மயிலாடுதுறை மூணு மணி, சிதம்பரம் நாலு மணி, விழுப்புரம் ஆறு முப்பத்தஞ்சு. லாஸ்ட்டாக தாம்பரமுக்கு பத்தே கால் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒம்பது மணிக்கே போய் ரீச் ஆயிரும். அடுத்து தாம்பரம்லேருந்து மத்தியானம் ரெண்டு மணி கிளம்புற ட்ரெயின் விழுப்புரமுக்கு ஈவினிங் நாலு இருபத்தஞ்சுக்கு வரும். திருப்பாரிப்புலியூர் அஞ்சு பத்து, சிதம்பரம் அஞ்சு நாற்பத்தஞ்சு, மயிலாடுதுறை ஏழு பதிமூணு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆறரைக்கே வந்து ரீச் ஆயிரும். திருவாரூர் எட்டு மணி, திருத்துறைப்பூண்டி எட்டு முப்பத்தெட்டு, முத்துப்பேட்டை எட்டு ஐம்பத்தொம்போது, அதிராம்பட்டினம் ஒம்பது பத்து, பட்டுக்கோட்டை ஒம்பது இருபத்தி நாலு, பேராவூரணி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு, அறந்தாங்கி பத்து ஒம்பது, காரைக்குடி பதினொன்று இருபத்தெட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் பத்தரைக்கே வந்து ரீச் ஆயிரும். தேவக்கோட்டை ரோட் பதினொன்று நாற்பத்தி ரெண்டு, மானாமதுரை பன்னெண்டு நாற்பத்தஞ்சு, ராமநாதபுரம் ஒன்று நாற்பது, மண்டபம் ரெண்டு எட்டு, ராமேஸ்வரமுக்கு மூன்றரை கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டரைக்கே வந்து ரீச் ஆயிரும். இந்த பத்து ட்ரெயின்ஸோட அட்வான்ஸ் ரிசர்வேஷன் நாளைக்கு காலையில், அதாவது ஜனவரி நாலாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். தேவைப்படுறவங்க வேகமாக ரிசர்வேஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம எதிர்பார்த்த எல்லா லைன்லேயும் நியூ ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. காரைக்குடி புதுக்கோட்டை திருச்சியாக இருக்கட்டும், காரைக்குடி அறந்தாங்கி பட்டுக்கோட்டை திருவாரூராக இருக்கட்டும், எல்லா லைன்லேயும் ட்ரெயின்ஸ் விட்டாங்க. ஆனால் திருச்சி தஞ்சாவூர் மயிலாடுதுறை விழுப்புரம் லைனில் எந்த ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினும் விடவே இல்லை கைஸ். அந்த லைனை கண்டுக்கவே இல்லை கைஸ். ஒன்று நம்ம ஈஸ்ட் டெல்டா லைனை விட்டுறாங்க, இல்லைன்னா மெயின் லைனை விட்டுறாங்க. அவ்வளோதான் கைஸ். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.